ஒரு அழகான காட்டுப்பகுதியில் பெரிய மரங்களை சூழ்ந்த ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் மழலை என்ற சிறுவன் மற்றும் மணிக்கூடியில் வசிக்கும் மணி என்ற யானை நண்பர்களாக இருந்தனர். மழலை தினமும் காடு நோக்கி சென்று மரக்கிழங்குகள், பழங்களைக் கொண்டு வருவான். யானை தடங்களை வலுப்படுத்த மரங்களை சுத்தம் செய்ய உதவும். இருவரும் நல்ல நண்பர்கள். பிரச்சனை எழுவது ஒரு நாள் காட்டில் ஒரு பெரிய வெள்ளம் வந்தது. உணவு போதாமல் போய் கிராமத்தில் உள்ளவர்கள் மிகவும் துன்புற்றனர். மழலையின் பெற்றோர் பயந்தனர். மழலையோ, இவ்வளவு வெள்ளம், நம் வீட்டை உணவைக் காக்க முடியுமோ என்று கவலையுடன் நினைத்திருந்தான். மழலை மனதில் கோபமும் பயமுமாய் இருந்தான. அப்போது மணி வந்தது. மழலையே, கவலை வேண்டாம் என்று கூறியது. மணி வெள்ளம் உருவாக்கிய பிரச்சினையை பார்த்து, நாம் இருவரும் சேர்ந்து நமது கிராமத்தை காப்போம் என்றது. மழலையும் மணி யானையையும் கிராம மக்கள் பார்த்தனர். இந்த இருவரின் நட்பு மிக உயர்ந்தது என்றனர். மழலை மணி யானையிடம் ஒரு ஐடியா கூறினான். வெள்ளம் வந்தால் தடுக்கும் மரங்களை நாம் முன்னதாகவே இடமாற்றம் செய்யலாம். மணி யானை ஒப்புக்கொண்டது. கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் ஒரு பெரிய மரத்தோரம் கூடியினர். பெரிய தடம் போட்டு மரத்தை இடம் மாற்றினர். வனவிலங்குகளும் மனிதர்களும் ஒன்றாக இணைந்து வேலை செய்தனர். வெள்ளம் வந்த நாளில் என்ன நடந்தது என்று பாருங்கள். தடங்களாக வைத்த மரங்கள் வெள்ளம் ஓடத் தடையாக இருந்தன. மணியின் வலிமையையும் மழலையின் அருமையான யோசனையையும் கொண்டு கிராமம் முழுவதும் பாதுகாப்பானது. அனைவரும் ஒன்றாக இருந்தவர்கள் வெற்றி பெற்றார்கள். மழலையும் மணியும் ஒன்றாக நின்றதால் வெற்றி பெற்றோம் என்று எல்லோரும் கொண்டாடினார்கள். முயற்சியும் நட்பும் ஒற்றுமையும் இருந்தால் எந்த பிரச்சனையையும் சமாளிக்க முடியும் என்ற செய்தி இந்த கதையில் உள்ளது. கதையின் பின் கருத்துக்கள்: நண்பன் தேவையான நேரத்தில் தோழன். அடுத்தவரோடும் ஒற்றுமை காட்டினால் பெரிய சிக்கல்களும் தீரவல்ல.